வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மஹாளயபக்ஷம் நான்காம் நாள் தர்ப்பணம் சங்கல்பம் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரும் இதன் பிரகாரம் சங்கல்பம் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். மஹாளயபக்ஷம் நான்காம் நாள் தர்ப்பணம் சங்கல்பம் முழு விளக்கம். அதாவது அமாவாசை தர்ப்பணத்தில் ஒரு கூர்ச்சம் வைத்து தர்ப்பணம் செய்பவர்கள் மகாலயபட்சத்தில் இரண்டு கூர்ச்சமாகவும், அமாவாசை தினத்திலே இரண்டு கூர்ச்சம் வைத்து தர்ப்பணம் செய்பவர்கள் மஹாளயபக்ஷம் முழுவதும் மூன்று கூர்ச்சங்களை வைத்தும் தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் மகாலய பட்சத்தில் காருண்ய பித்திருக்கள் அவர்களுக்கு தனியாகத்தான் கூச்சம் போட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆச்சம்யா அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேச பத்மநாப தாமோதர. சுக்லாம் பரதரம் எல்லாம் பவித்திரம் திருத்துவா பவித்திரம் போட்டுங்கோ. கையில் மூணு புல் உள்ள பவித்திரத்தை கையில் போட்டுங்கோ. கர்ப்பேஷ்வாசினா காலுக்கீழ மூணு கட்டப்புல்ல போட்டுங்கோ. கையை அலம்பிங்கோ. அபவஸ்வரஸ்ய இதில் பவித்திரம் போட்டுட்டோம்னா அந்த பவித்திரத்தில் தர்பாந்தாரே மனஹ மூணு கட்டப்புல்ல வந்து வரல இடிக்கிங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேது சர்வவிக்ன உபசாந்தையே. ஓம் பூ பூர்பவசுவரோம் மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். அதே வந்து ஐயங்காராளாக இருந்தேன்னா, அதாவது திருமணம் இட்டுக்கிறவாளாக இருந்தேன்னா, ஸ்ரீ பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். ஓம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோகதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணுः ததாவாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவேச்ச யோக்யச்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீகோவிந்தா கோவிந்த கோவிந்தா. அத்ய ஸ்ரீபகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः துதீயபரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பாஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவ வியவஹாரிகே வியபஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ ஸ்ராவண மாசே, ஸ்ராவண மாசம்னு சொல்லலாம், இல்லைனாக்கா சிம்ம மாசேன்னு சொல்லலாம். கிருஷ்ணபக்ஷே சதுர்யாம்.
கிருஷ்ணபக்ஷே சதுர்த்தியாம் புண்ணியதிதௌ வாசரஹ வாசரஸ்து குருவாசர யுக்தாயாம் அஸ்வினி நக்ஷத்ர யுக்தாயாம் விஷ்ணுயோக விஷ்ணுகரண ஏவங்குண சகல விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சதுர்த்தியாம் புண்ணியதிதௌ. பூனலை வந்து பிராச்சீனாவீத்தமாக போட்டுங்கோ, இடமாக போட்டுங்கோ. அப்பா வழி கோத்திரத்தை சொல்லிங்கோ. கோத்ரான் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். அம்மா இருக்கிறவா அப்பா இல்லை, அம்மா இருந்தான்னா அவா சொல்ல வேண்டியது பிதாமகி பிது பிதாமகி பிது பிரபிதாமகீனாம். அடுத்தது அம்மா வழி கோத்திரத்தை சொல்லிங்கோ. சொல்லிட்டு வசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் சபத்னீக மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் தத்தத்கோத்ராணாம் தத்தத்சர்மணாம் வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருண்ய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சமாபர பக்ஷ பிரயுக்த சக்ருக் மகாலயபக்ஷ புண்ணியகாலே பக்ஷ மகாலயேஷு மத்தியே அத்தியதின பிரயுக்த. அப்பாவுக்கு அப்பாவோட திதியோ அம்மாவோட திதியோ இருந்ததுன்னா மகாலய சிரார்த்தம் பண்ணுறதா இருந்தால் மகாலய சிரார்த்தம். அப்படி மகாலய சிரார்த்தம் பண்ணாதவா மகாலய திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு கட்டை புல்ல அப்படியே வலது பக்கமாக தெற்கு பக்கமாக போட்டுருங்கோ. பூனெல்லாம் உபவீதமாக போட்டுருங்கோ. போட்டுட்டே கையால் மீங்கோ அப உபஸ்பிரஸ்யா. அதுக்கப்புறம் இந்த தெற்கு பக்கம் போட்டேன்னா மூணு கட்டை புல் அதை எடுத்து வடக்கு பக்கமாக போட்டுருங்கோ. மறுபடியும் கையால் மீங்கோ. பூனெல்லாம் பிராச்சீன போட்டுட்டு எப்பயும் அமாவாசைக்கு பண்ணுற தர்ப்பணம் போல் பண்ணுங்கோ. அம்மா இந்த மகாலயத்துக்கு இருக்கக்கூடிய தர்ப்பணம் எல்லாருக்கும் அடியனுடைய வாட்ஸ்அப் எண் ஏழு மூணு ஏழு மூணு நாலு மூணு ஒன்று நான்கு மூன்று ஒன்று என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு
அஞ்சு ஒன்பது.
ஐந்து ஒன்பது ஆறு நான்கு என்கின்ற எண்ணிலும் ஸ்ரீராமஜெயம் குரூப் அதில் வந்து எல்லாருக்கும் தினந்தோறும் அனுப்பிச்சுட்டு இருக்கோம். அதை பாருங்க. அப்படி இல்லைனாக்கா முகநூல் ஃபேஸ்புக்கில் ராமச்சந்திரன் நட்ராஜன் அப்படின்னு எடுத்தேன்னாக்கா அதில் வந்து சாட்சாத் ஸ்ரீ ராமபிரானுடைய புகைப்படமானது இருக்கும். அதுதான் ராமச்சந்திரன் நடராஜன். அதில் வந்து ஃபேஸ்புக்கில் நிச்சயமும் போட்டுருக்கேன். எல்லாரும் அதை பார்த்து தர்ப்பணம் பண்ணிங்கோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.